சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Vesakomalii பேசுகிறேன். நானும் என் அண்ணனும் குலதெய்வம் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக தீர்த்தம் எடுக்கலாம்னு சொல்லி ரங்கமலைக்கு போயிருந்தோம். போயிருந்தப்ப அந்த பாலியில் நீர் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப இந்த புறா வந்துச்சு. இதுக்கு பேர் வந்து மரகத புறா. இதுதான் நம்ம தமிழ்நாட்டோட மாநில பறவை. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கீழேயே குடிச்சிட்டு போயிருன்னு பார்த்தோம். ஆனால் அப்படியே அழகாக அந்த படிக்கட்டில் ஏறி அந்த பாலியில் போய் அழகாக உள்ளே இறங்கி குடிச்சிச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் இருக்கிறோன்னு சொல்லி கொஞ்சம் கூட அது அச்சமே அடையலை. ஆனால் இது தினமும் வந்து குடிக்குமா அப்படிங்கிறது தெரியல. நாங்கள் போயிருந்தப்ப குடிச்சிச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தீர்த்தம் எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலுக்கும் கொடுத்தோம். ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் வெசக்கோமாலியை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.